புவிசார் அரசியல், வரலாறு, அப்புறம் ஒரு ரொம்பவே பிரபலமான ஆளுமை, இது மூணும் ஒன்னா சேர ஒரு ஆச்சரியமான கதைக்குள்ள இப்ப நாம போக போறோம். இது கொஞ்சம் சம்பந்தம் இல்லாம தெரியலாம் இல்லையா? ஆனா எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பிரச்சனையில நான் நடுவர் ஆகுறேன்னு டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்துல சொல்லது நிறைய கேள்விகளை எழுப்புது. அதுல முதல் கேள்வி இதுதான். இந்த சண்டையை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இது எதுக்காக நடக்குதுன்னு பார்க்கணும். அதுதான் நம்ம நைல் நதி. நைல் நதியோட நீளம் எவ்வளவு தெரியுமா? 6650 கிலோமீட்டர். இதுதான் உலகத்திலேயே மிக நீளமான நதி. நினைச்சு பாருங்க, சஹாரா பாலைவனம் வழியா பாயிற ஒரு முக்கியமான உயிர் நாடி இது. இந்த நதி பாருங்க, ஒன்னு ரெண்டு இல்ல, மொத்தம் 11 நாடுகள் வழியா பாயுது. அதனாலதான் இதுல யாருக்கு கண்ட்ரோல் இருக்கிறது இவ்ளோ பெரிய பிரச்சனையா இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. நைல் நதிக்கு வர்ற தண்ணியில கிட்டத்தட்ட 60% நீல நைல் நதியிலிருந்து தான் வருது. அந்த நீல நைல் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? ஒரே ஒரு நாட்டுல இருந்து தான், அது எத்தியோப்பியா.
இது நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்ச சண்டை இல்ல. இதோட வேர்கள் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே, அதாவது காலனி ஆதிக்க காலத்திலேயே ஊன்றப்பட்டுடுச்சு. வரலாற்றுல பல ஒப்பந்தங்க போடப்பட்டுச்சு. கடைசியா 1959ல ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதோட விளைவு என்னன்னா, நைல் நதி தண்ணியில முழு உரிமையும் ஈஜிப்டுக்கும் சூடானுக்கும் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மொனோபொலி மாதிரி. இந்த ஒரு வரி அந்த அநீதியா அப்படியே படம் பிடிச்சு காட்டுது பாருங்க. அதாவது நதி எங்க உருவாகுதோ அந்த இத்தியோப்பியா மாதிரியான நாடுகள் அவங்க வளர்ச்சிக்கு அந்த தண்ணிய பயன்படுத்தவே முடியாதபடி சட்ட ரீதியா தடுக்கப்பட்டாங்க. சும்மா வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. சரி, இப்போ வாங்க எல்லாத்தையும் தலைகீழா மாத்தின ஒரு விஷயத்துக்கு வருவோம். ரொம்ப நாளா பொஜிஞ்சுகிட்டு இருந்த இந்த பிரச்சனைய இதுதான் வெடிக்க வச்சது. 2011ல எத்தியோப்பியா ஒரு கேம் சேஞ்சரா அறிவிச்சாங்க. அதுதான் கிராண்ட் எத்தியோப்பியன் மறுமலர்ச்சி அணை. ஆப்பிரிக்காலேயே மிகப்பெரிய இந்த அணையை கட்டி மின்சாரம் தயாரிச்சு அவங்க பொருளாதாரத்தை வளர்க்கறது தான் திட்டம்.
பாருங்க, ஒரே அணைதான், ஆனா ரெண்டு தரப்பும் இது எப்படி பாக்குதுன்னு பாருங்க. எத்தியோப்பியாவுக்கு இது ஒரு வளர்ச்சி பாதை, ஒரு உயிர் நாடி. ஆனா ஈஜிப்துக்கும் சூடானுக்கும் இது அவங்க வாழ்வாதாரத்துக்கே வர்ற ஒரு பெரிய ஆபத்து.
இங்கதான் இந்த சண்டை அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதுல சர்வதேச சக்திகளும் மறுபடியும் நம்ம டொனால்ட் ட்ரம்ப்பும் உள்ள வராங்க. அவரோட முதல் ஆட்சி காலத்துல ட்ரம்ப் வெளிப்படையாவே ஈஜிப்டுக்கு சப்போர்ட் பண்ணாரு. அப்போதான் இந்த சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னாரு, கடைசியில அவங்க அந்த அணைய குண்டு வச்சு தகர்த்துடுவாங்கன்னு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆத்திரமூட்டக்கூடிய வார்த்தை இது. இதுக்கு எத்தியோப்பியா கொடுத்த பதில் அந்த மிரட்டல் எவ்வளவு முட்டாள்தனமானதுன்னு காட்டுச்சு. அவங்க சொன்னாங்க, இப்படி யார பேசுவா? ஒருவேளை அணைய தகர்த்தா கீழ இருக்கிற நாடுகளான சூடானுக்கும் ஈஜிப்துக்கும் தான் பெரிய வெள்ளம் வரும்னு கூட தெரியாத ஒருத்தரால தான் இப்படி பேச முடியும்னு சொன்னாங்க.
சரி, இப்போ நிகழ்காலத்துக்கு வருவோம். அந்த அணை இப்போ கட்டி முடிக்கப்பட்டுடுச்சு. பதற்றம் இன்னும் அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல தான் ட்ரம்ப் மறுபடியும் உள்ள வர்றாரு. எகிப்து அதிபர் அல் சிசிக்கு ஒரு கடிதம் எழுதி நான் மத்தியஸ்தம் செய்ய தயார்னு சொல்லியிருக்காரு.
அப்போ இங்கதான் அசல் கணக்கே இருக்கு. இந்த ஆஃபர் வெறும் தண்ணி பிரச்சனைக்காக மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய பிளான். முதல்ல அணை பிரச்சனையில எகிப்துக்கு உதவி செய்யற மாதிரி பேசி அவங்க நம்பிக்கைய சம்பாதிக்கணும். அடுத்ததா அந்த நம்பிக்கைய வச்சு காசா விஷயத்துல ட்ரம்போட எதிர்கால திட்டங்களுக்கு எகிப்தோட ஒத்துழைப்ப வாங்கணும். இதுதான் அவரோட இறுதி நோக்கம்.
அப்போ கடைசியா நம்ம மனசுல எழற கேள்வி இதுதான். ட்ரம்போட இந்த முயற்சி உண்மையிலேயே ஒரு சமாதான முன்னெடுப்பா, இல்லனா இது ஒரு பெரிய அரசியல் ஆட்டத்துல நகர்த்தப்படுற ஒரு பகடைக்காயா?